கதை தான் முக்கியம். கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணணும். ஹீரோவுக்கு செலவு பண்ணீங்கன்னா புட்டுக்க. ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணணும்னு வச்சுக்கோ, கதை இல்லாம நீ காலி. அவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா நாலு ஏமாளி அடுத்து அவங்க கதவை தட்ட போறான். ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளிங்க. நடுத்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூத்துக்கணக்கான ப்ரொடியூசர். இப்ப முன்னூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல, வியாபாரம் இல்ல, தியேட்டர் கிடைக்கல, கியூபுக்கு பணம் கட்ட முடியல, கியூபுக்கு அவ்வளவு சிரமம் ப்ரொடியூசர்ஸ். இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு. மக்கள் நல்ல கதை இருந்தா போதும் உள்ள போறாங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால ஆஹ் இருந்தது, ஆனா இப்ப ஒதுக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடி கணக்கான செலவு பண்ணும். நான் எந்த படம் எல்லாம் சொல்ல, பொதுவா சொல்றேன். இல்ல நான் சொல்ல அது ஏன்னா வம்பா போயிடு வம்புப்பா. சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும், வருத்தப்படுறாங்க, ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறாங்க. அதான் எனக்கு பெரிய வருத்தம். சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிடும். இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு. இப்ப ரப்பர் பந்து, ரப்பர் பந்தை பெருசாக்கிட்டாங்க. நான் ஒரு தியேட்டர் சொல்றேன், ரெண்டு ரெண்டு நீ வா வான்னு வாய்த்த நீ அதுல அதுலயே இருக்கு. ஏன் என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவன் என் தம்பி, அந்த ப்ரொடியூசர். ஆனா என்னோ தெரியல, நான் படம் பார்க்கல. பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது. அதுல பல பேரு பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க, இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதுதான் காரணம் என்று சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை, விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான், இல்லைன்னு இல்ல, விமர்சனம் வேணும். அதனால்தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்ப ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரொமோட் பண்ண போறீங்க. இதுல நல்லது இருக்கிறத நல்லதா எழுதுங்க, குறை இருந்தா குறைவா எழுதுங்க.
ஏன்னா ப்ரொடியூசர் எவ்வளவு பணம் இப்பவே அஞ்சு கோடின்ட்டார். அதனால நாம ஏதோ பேனாவில மை போட்டோன்றதால இப்ப மை கூட போடல, எல்லாம் பால் பாயிண்ட் பெண்ணு. அதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போயிருந்தோம். அங்க உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான், இங்கே சாப்பாடு நன்றாயிருந்தால் வெளியில் சொல்லுங்கள். இந்த ஹோட்டல்ல சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, அப்படி நல்லா இருந்தா வெளியிலே சொல்லுங்கள். இந்த சாப்பாட்டில் ஏதும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக் கொள்ளுகிறோம், நன்றாக சமைக்கிறோம். அதாவது குறை இருந்தா எங்கிட்ட சொல்லு, நிறைய இருந்தா மக்கள்கிட்ட சொல்லு, வியாபாரம் பெருகும். அதனால இப்ப வந்த பெரிய படங்கள்ல என்ன குறையோ, இயக்குனர் எதுல கோட்டையிட்டாரோ கதையில கோட்டையோ எப்படியோ போனா கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆயிட்டான். ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறாங்க, மீதி யாருக்கும் லாஸ் கிடையாது. அப்ப அந்த ப்ரொடியூசர் எவ்வளவு வேதனைப்படும். அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பதாலும் அல்ல, அதில் எவ்வளவு கதை இருந்தது. ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியா கொடுக்குறீங்க, அந்த ஹீரோ அந்த பணம் எல்லாம் எங்க கொண்டு போய்க்கிறார்? திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா? யோசிச்சு பாருங்க. அது அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி, ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட ஏறக்குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்லை. சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்கன்னு இந்தி நடிக்க போயிட்டார். அந்த ப்ரொடியூசர் கதி என்ன? எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பார்? கொஞ்சமாவது மனசு வேண்டாமா? நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் அடைக்க மூணு படம் நடிச்சீங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையா? அப்ப ப்ரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றது உணர வேண்டாமா? ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் நீங்க தாங்கி பிடிக்கணும். அப்பதான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க. சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், கதாசிரியர் நல்லா இருக்கணும், டைரக்டர் நல்லா இருக்கணும். ஏன்னா கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர். விவேகானந்தர் சொல்லுவார், நீ பூவாய் இருப்பதை விட செடியாயிரு. ரோஜா மலர் காலையில் மலரும், பறித்து சூடுவார்கள், மாலையில் வாடிடும், தூக்கி போட்டுருவாங்க.
மலராய் இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும். செடியா இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும். அதை நாம் பறித்து சூடிக்கொள்ளலாம். அதே போல என் தயாரிப்பாளர் செடியாக இருந்த பல படங்களை தர வேண்டும், நல்ல படங்களை தர வேண்டும், தமிழ் பெருமையை காக்க வேண்டும். என் அருமை சகோதரர்கள், என்னுடைய அருமை தம்பிகள், மீடியா நண்பர்கள், பத்திரிகையாளர்களை கேட்பேன், உள்ளதை எழுதுங்கள், நல்லதை எழுதுங்கள், குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள். ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது. உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது. நம்ம மனசாட்சி தான், உங்க மனசாட்சி தான். அதுவும் சின்ன படங்களுக்கு நீங்க நல்லாவே எழுதுறீங்க, நல்லாவே ப்ரொமோட் பண்றீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி.